திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று அறுபது, கூடல் காண்டம், கால் மாறி ஆடின படலம் பகுதி பனிரெண்டு. கூத்தப்பெருமானின் தாண்டவ வகைகள் ஐந்து வகை தாண்டவம், ஏழு வகை தாண்டவம், ஒன்பது வகை தாண்டவம், பனிரெண்டு வகை தாண்டவம் என்றெல்லாம் நூல்களிலே சாஸ்திரங்களிலே கூறப்பட்டிருக்கின்றன. அவற்றில் நவதாண்டவம் என்பதை பற்றி சிந்தித்தோம். அடுத்ததாக ஏழு வகை தாண்டவங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அதில் முதலாவது ஆனந்த தாண்டவம். நான்கு திருக்கரங்கள், மூன்று திருக்கண்கள், பரந்த சடை, பொன்னிறம், மயில் தோகை, முடியின் வலது பக்கம் பிறை, ஊமத்த மலர், வலது சடையின் நுனியில் கங்கை, வலது திருக்காதில் மகர குண்டலம், இடது திருக்காதில் இலை இவற்றை உடையவராக, பூணூல் அணிகள் பலவும் தரித்தவராக, புலித்தோல் ஆடை புனைந்தவராக, திருப்பாதங்களில் கிண்கிணி மாலை புனைந்தவராக, வலது திருக்கை அபயமாகவும் இடது திருக்கை குறுக்காக நீட்டியும், வலது திருக்கையில் உடுக்கையும் இடது திருக்கையில் தீயகலும் உடையவராக, வலது திருக்காலை முயலகன் மேல் ஊன்றி இடது திருக்காலை மேலே தூக்கி வலப்பக்கமாக நீட்டி ஆடுவது என்று ஆனந்த தாண்டவத்திற்குரிய தியானம் கூறுகின்றது. இரண்டாவது சந்தியா தாண்டவம். நான்கு திருக்கரங்கள், மூன்று திருக்கண்கள், ஜட்டாமகுடம், வலது கைகளில் அபயம் உடுக்கை, இடது திருக்கைகளில் மயில் தோகை விஸ்மிதஹஸ்தம், இடது திருவடியில் முயலகன் இன்றி இடது திருவடியை வளைத்து முன்விரலை பீடத்தில் ஊன்றி வலது திருப்பாதத்தை தூக்கி இடது பக்கமாக வளைத்து நீட்டி பாம்பு கங்கணம் தரித்து ஆடும் நடனம். மூன்றாவதாக உமா தாண்டவம். ஒரு திருமுகம், மூன்று திருக்கண்கள், ஜட்டாமண்டலம், பொன்னிறம், ஆறு திருக்கரங்களில் வலது திருக்கைகளில் மூன்றில் முறையே அபயம், உடுக்கை, சூலம் இவைகளையும், இடது திருக்கரங்கள் மூன்றில் கபாலம், விஸ்மிதஹஸ்தம், இடது பக்கம் நீட்டிய கஜகஸ்தம் இவற்றையும் தாங்கி இடப்பக்கத்தில் உமாதேவியுடனும் ஜடையில் கங்கையுடனும் எல்லா அணிகளுடனும் புலித்தோலை உடுத்து நடிப்பது. நான்காவது கௌரி தாண்டவம். சாந்தமான தோற்றம், நான்கு திருக்கரங்கள், செந்நிறம், புன்னகை பூத்த முகம், கபாலம், கொக்கிரகு, ஊமத்தம்பூ, எருக்கம்பூ, பிறைமதி இவற்றை அணிந்த ஜட்டாமுடி, பரந்த ஜடை, பாம்பு வளை இவற்றை அணிந்து முயலகன் மேல் வலது திருப்பாதத்தை ஊன்றி இடது திருப்பாதத்தை வளைத்து வலது திருக்கைகளில் அபயம், உடுக்கை இவற்றை தாங்கி இடது திருக்கைகளில் தீயகல், வியாழம் என்கின்ற புலி இவற்றை ஏந்தி இடது பக்கத்தில் கௌரி தேவியுடனும் வலது பக்கத்தில் நந்தி பகவானுடனும் விரிந்து பரந்தும் மகுடமாக சுற்றப்பட்டதுமான திருச்சடையுடன் முடியை இடது பக்கமாக சாய்த்து நின்று ஆடுவது. ஐந்தாவது காளிகா தாண்டவமூர்த்தி. ஒரு திருமுகம், மூன்று திருக்கண்கள், பரந்த ஜடை, எட்டு திருக்கரங்கள் இவற்றுடன் வலது திருப்பாதத்தை தூக்கி இடது திருப்பாதத்தை முயலகன் மீது ஊன்றி வலது திருக்கையில் அபயம், உடுக்கை, சூலம், பாசம் இவற்றை ஏந்தி இடது திருக்கையில் கபாலம், தீயகல், மணி இவற்றை தாங்கி ஒரு திருக்கரத்தை கஜகஸ்தமாக வலப்பக்கம் குறுக்கே நீட்டி ஆடுதல். இதுவே சில நூல்களில் சண்ட தாண்டவம் என்றும் கூறப்படுகின்றது. ஆறாவது திரிபுர தாண்டவமூர்த்தி. பதினாறு திருக்கரங்கள், இடது பக்கத்திலே கௌரி தேவி, வலது பக்கத்தில் அஞ்சலித்த கையுடன் முருகப்பெருமான், அபயம், தமருகம், வஜ்ரம், சூலம் இவற்றை ஏந்தி இடது திருக்கரங்கள் எட்டிலும் புஸ்தகம், வரதம், கேது, கேடகம், கடம், கபாலம் இவைகளை தரித்து ஏனைய அங்கங்களை முன்னைய நிறுத்தம் போல அமைத்தும் ஆடுபவர். இத்தகைய வடிவுடைய கூத்தப்பெருமான் திருவுருவம் எத்தலத்தில் அமைந்திருக்கின்றது என்பது கூட அறிய முடியவில்லை என்று தண்டபாணி தேசிகர் குறிப்பிடுகின்றார். இனி ஏழாவது சம்ஹார தாண்டவம். மூன்று திருக்கண், எட்டு திருக்கரங்கள், பரந்த ஜடை, வளைத்த இடது காலை முயலகன் மீது ஊன்றி தூக்கிய வலது திருப்பாதத்தை அமைத்து புலித்தோலை மேலாடையாக தொங்கவிட்டு வலது திருக்கையில் அபயம், சூலம், பாசம், தமருகம் இவற்றை ஏந்தி இடது கை திருக்கரத்தில் கபாலம், அக்னி பாத்திரம் இவற்றை தரித்து ஒரு திருக்கரத்தை கஜகஸ்தமாக வலப்பக்கம் நீட்டி நந்தி வலது பக்கத்திலும் கௌரி இடது பக்கத்திலும் நிற்க ஆடும் தாண்டவம். மற்றைய உறுப்புக்கள் ஏனைய நடனங்களில் அமைந்தன போலவே. இவ்வாறு கூறிய ஏழு அல்லது ஒன்பது வகையான தாண்டவங்களுடன் மகாசம்ஹார தாண்டவம் என்ற ஒன்றையும் கூட்டி பத்து என்று சில சில்ப நூல்கள் தெரிவிக்கின்றன. உமாதேவியுடன் கைப்பிணைய நின்றாடும் தாண்டவத்தையும் சேர்த்து பத்து என்று கூறும் தமிழ் சில்ப சாஸ்திரமும் உண்டு. பரத சேனாபதியம் என்ற நாட்டிய சாஸ்திர நூல் பனிரெண்டு தாண்டவங்களை பற்றி நூலின் முகப்பிலேயே கூறுகின்றது. ஆன்ம கோடிகளின் வாக்கு, மனம், காயம் இவைகளுக்கு அகோச்சரமாய் விளங்கும் மூலப்பொருள் தாண்டவம் நூற்று எட்டு. அந்த நூற்று எட்டில் உய்த்து உணர்ந்து எடுத்த தாண்டவங்கள் பனிரெண்டு. அந்த பனிரெண்டு தாண்டவங்கள் ஆனந்த தாண்டவம், சந்தியா தாண்டவம், கௌரி தாண்டவம், திரிபுர தாண்டவம், காளி தாண்டவம், முனி தாண்டவம், சம்ஹார தாண்டவம், உக்ர தாண்டவம், பூத தாண்டவம், பிரளய தாண்டவம், புஜங்க தாண்டவம், சுத்த தாண்டவம் என்று பனிரெண்டு. இவ்வாறு பனிரெண்டு தாண்டவ பகுதிகளை மிக விளக்க நடித்தருளும் பதமலரை நித்தம் துதிப்பாம் என்று பரத சேனாபதியம் தெரிவிக்கின்றது. இந்த பனிரெண்டு தாண்டவங்களை பற்றிய குறிப்புகளும் இருக்கின்றன. தாண்டவங்களுக்குரிய பெயர்கள், அவைகளுக்குரிய நாட்டியங்கள், அவைகளுக்குரிய உத்பவம், அவைகளுக்கு நேரான கூத்து, அவைகளின் நிமித்தம் என்று ஒரு பட்டியலையும் பரத சேனாபதியம் கூறுகின்றது. இந்த பனிரெண்டு தாண்டவங்களிலே முதலாவது ஆனந்த தாண்டவம். பதசார ஷடங்கம், சர்வலோகம், தேவர்கள், தாள பிரமாணம் முதலியவெல்லாம் நாமே ஆவோம் என்னும் ஈக்ஷணா விருத்தியால் ஆனந்த ரூபமாக பவித்து சதி நாட்டியம், பேரணி நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் பாண்டரங்க கூத்தை ஆனந்த தாண்டவம் என்று கூறுகின்றது. இது உலக உற்பத்தி நிமித்தமாக நிகழ்த்தப்படுவது. இரண்டாவதான சந்தியா தாண்டவம் தேவர்கள் நிமித்தமாக எம்பெருமானால் நிகழ்த்தப்பட்டது. சுரராகாதி வாத்திய தொனி முதலியவெல்லாம் நாமே ஆவோம் என்ற ஈக்ஷண விருத்தியால் பவித்து கர நாட்டியம், பேரணி நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் அல்லிய கூத்தை சந்தியா தாண்டவம் என்று கூறுகின்றது. மூன்றாவதான கௌரி தாண்டவம் ஆங்கிகாதி அபிநயம், அவயவ பேதம், நவரசம் முதலியவெல்லாம் நாமே ஆவோம் என்ற ஈக்ஷணா விருத்தியால் பவித்து சிங்கார நாட்டியம், முகசாலய நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் குடக்கூத்தை கௌரி தாண்டவம். இது வேதம் வெளிப்படும் நிமித்தம் இறைவனார் ஆடியது என்று இந்நூல் கூறுகின்றது. நான்காவதான திரிபுர தாண்டவம் இது அசுரர்கள் நிமித்தம் நிகழ்த்தப்பட்டது. சந்நியாசாதி ஆசிரமம், விருது, புராணம் முதலியவெல்லாம் நாமே ஆவோம் என்ற ஈக்ஷணாவிருத்தியால் பவித்து ஸ்தம்ப நாட்டியம், அசுர் நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் கொடிக்கூத்தை திரிபுர தாண்டவம் ஆகும். ஐந்தாவதாக தண்டம், உத்தாங்க தண்டம், பிரம்பு முதலியவற்றின் இலக்கணங்கள், சில்பம், உபசாஸ்திரம் முதலியவெல்லாம் நாமே ஆவோம் என்ற ஈக்ஷணா விருத்தியால் பவித்து குண்டல நாட்டியம், சித்திர நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் கபாலம் அல்லது மகரக்கால் கூத்தை காளிகா தாண்டவம் என்ற ஐந்தாவது வகை தாண்டவம் ஆகும். இது குண்டல நிமித்தம் ஆகும். இனி ஆறாவது முனி தாண்டவம் பதஞ்சலி வியாக்கிரபாத நிமித்தமாக நிகழ்த்தப்பட்டது. சகல தொழில், வித்யாஸ்தான லட்சணம் முதலியவெல்லாம் நாமே ஆவோம் என்ற ஈக்ஷணா விருத்தியால் பவித்து யோக நாட்டியம், லயநாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் மல்லுக்கூத்தை முனி தாண்டவம் என்று போற்றுவார்கள். இனி ஏழாவதாக சம்ஹார தாண்டவம். இது காலசம்ஹார நிமித்தமாக நிகழ்த்தப்பட்டது. தாவர சங்கமாதிகள், விவாக லட்சணம் முதலியவெல்லாம் நாமே ஆவோம் என்னும் ஈக்ஷணா விருத்தியால் பவித்து சிங்கள நாட்டியம், கிஞ்சுரர் நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் பாவை கூத்தை சம்ஹார தாண்டவம் என்று போற்றுவார்கள். இனி எட்டாவதாக உக்ர தாண்டவம். கருடி நாட்டியம் என்பது சிலம்ப நாட்டியம். இது யானை உரித்தல் நிமித்தமாக நிகழ்த்தப்பட்டது. ரத்ன பரீட்சை, அஸ்வ பரீட்சை, கஜ பரீட்சை, செப்பிடு வித்தை, கண்கட்டு வித்தை முதலிய சகல சக்திகளும் நாமே ஆவோம் என்னும் ஈக்ஷணா விருத்தியால் பவித்து ராஜநாட்டியம், கருட நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் கடையக்கூத்தே உக்ர தாண்டவம் ஆகும். ஒன்பதாவதாக பூத தாண்டவம். இது பட்டஜம் என்னும் கத்தி தரித்து ஆடுதல். இது தாருகாவன நிமித்தம். ருத்ரகணிகை, ருத்ரகணிகையின் சந்ததி, மந்திர சாஸ்திரம், கழைக்கூத்து முதலியவெல்லாம் நாமே ஆவோம் என்னும் ஈக்ஷணா விருத்தியால் பவித்து மகா சபல நாட்டியம், பட்டஜ நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் குடைக்கூத்து பூத தாண்டவம் என்று அழைக்கப்படும். இனி பத்தாவதாக பிரளய தாண்டவம். இது நிச்சபத நிமித்தமாக நிகழ்த்தப்பட்டது. கங்கா நதி, சமுத்திரம், அஷ்டகுலாச்சலம், உத்தர கிரியை, சுகர்ம கிரியை முதலியவெல்லாம் நாமே ஆவோம் என்ற ஈக்ஷணா விருத்தியால் பவித்து பாவாபாவ நாட்டியம், ஆகாசசாரி நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் துடிக்கூத்தே பிரளய தாண்டவம் ஆகும். பதினொன்றாவதாக புஜங்க தாண்டவம். இது சர்ப நிமித்தமாகும். ஆபரணாதிகள், போஜன பரிபாகம், மதனன் நாடகாதி முதலியவெல்லாம் நாமேயாவோம் என்ற ஈக்ஷணா விருத்தியால் பவித்து தாளரங்க நாட்டியம், பூசாரி நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் வெறிக்கூத்தே புஜங்க தாண்டவம் ஆகும். இனி பனிரெண்டாவது சுத்த தாண்டவம். இது உலக சஞ்சார நிமித்தம். உலக சஞ்சாரம், சரியையாதிகள், மகர்ஷிகள் முதலியவெல்லாம் நாமே ஆவோம் என்னும் ஈக்ஷணா விருத்தியால் பவித்து பாதசாரி நாட்டியம், தேசசாரி நாட்டியம் என்னும் இருவகையாக நடிக்கும் வெறிக்கூத்தே சுத்த தாண்டவமாகும். இந்த தாண்டவத்திலே தாண்டவம் பனிரெண்டு, நாட்டியம் இருபத்து நான்கு, உத்பவம் முப்பத்து இரண்டு, கூத்து பதிமூன்று என்று அமைகின்றது. இந்த தாண்டவம் பனிரெண்டில் கௌரி தாண்டவத்தில் பாவத்திலிருந்து பகரமும், சந்தியா தாண்டவத்தில் ராகத்திலிருந்து ரகரமும், ஆனந்த தாண்டவத்தில் தாளத்திலிருந்து தகரமும் இம் என்ற சுத்தியும் சேர்த்து பரதம் என்ற பெயர் உண்டாயிற்று. இனி பனிரெண்டு வகை தாண்டவங்கள், அவற்றிற்குரிய இருபத்து நான்கு நாட்டியங்கள், அவற்றிற்குரிய உத்பவம் முப்பத்து இரண்டு, அவற்றுக்குரிய கூத்து பதிமூன்று, அவற்றிற்குரிய நிமித்தம் பனிரெண்டு என்று மிக விவரமாக விளக்குகின்ற இந்த பரத சேனாபதியம் என்ற நூல் ராகம் தாளம் பற்றியும் சற்று விரிவாக பேசுகின்றது. அதனை பிரிதொரு சந்தர்ப்பத்தில் சிந்திப்போம். இனி பரதமுனிவர் அருளிய நாட்டிய சாஸ்திரம் முகப்பிலே கூத்தப்பெருமானின் திருநடனம் பற்றி விளக்கப்படுகின்றது. அதில் சிவபெருமான் தம் பஞ்சகிருத்தியங்களை ஏழு வகை தாண்டவங்களில் வெளிப்படுத்துகின்றார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. கலிக தாண்டவம் சிருஷ்டியையும், உமா தாண்டவம், சந்தியா தாண்டவம் என்னும் இரண்டும் உலக சிருஷ்டியை நிலைபெறச் செய்தல், அதாவது ஸ்திதி என்பவற்றையும், சம்ஹார தாண்டவம் பிரளயத்தையும், திரிபுர தாண்டவம் திரோபாவத்தையும், ஊர்த்வ தாண்டவம் அனுகிரகத்தையும் பேரின்ப நிலையருளும் பெருமையையும், ஆனந்த தாண்டவம் இந்த ஐந்து தொழில்களுக்கும் தானே கருத்தா கர்த்தா என்னும் பெருமையையும் உணர்த்துகின்றன என்று ஆன்றோர்கள் கூறுவார்கள். இதை சற்று விளக்கமாக பார்த்தோமே என்றால், முதலாவதாக ஆனந்த தாண்டவம் தன் உலக படைப்பைக் கண்டு இறைவன் பெருமகிழ்ச்சி கொண்டு ஆனந்த தாண்டவம் அருளுகின்றார். திருக்கையில் ஏந்திய உடுக்கை டும டுமுத என உலக சிருஷ்டிக்கு காரணமான நாதத்தை தோற்றுவிக்கின்றது. உலகில் உள்ள உயிரினங்களின் ஜீவசக்தியின் அசைவுகள் அனைத்தும் எம்பெருமானது ஆங்கிக அபிநயமாகவும், இயற்கையில் உள்ள ஒலிகள் அனைத்தும் அவனது வாச்சிக அபிநயமாகவும், மற்ற இணையற்ற அலங்காரமாகவும், உலக மக்களின் மனத்தில் தோன்றும் விருத்திகளே அவரது சாத்விக அபிநயமாகவும் திகழ்கின்றன. இரண்டாவதான சந்தியா தாண்டவத்தில் அந்தி மாலையில் இறைவனார் புரியும் பிரதோஷ தாண்டவம் இது இடையூறின்றி சிருஷ்டித் தொழில் நடைபெறுவதன் சிறப்பை விளக்குவது. இந்த தாண்டவத்தில் உமாதேவியார் ரத்ன சிம்ஹாசனத்தில் வீற்றிருக்கின்றார். இந்திரன் குழல் ஊத, விஷ்ணு மிருதங்கத்தை இயக்க, பிரம்மதேவர் தாளம் தட்ட, கலைமகள் ஆகிய சரஸ்வதி வீணையை மீட்டி மெல்லிசையை எழுப்ப, இயக்கர், கந்தர்வர், கின்னரர், கிம்புருஷர் போன்ற தேவஜாதியினர் கண்ணார கண்டு களிக்க பரமசிவனார் ஆடிய நடனம் சந்தியா தாண்டவம். மூன்றாவதான கலிக தாண்டவம் என்பது அஞ்ஞானத்தை மற்றும் நெறிபிறழ்ந்த நிலை இவற்றை போக்கி அழிக்கின்ற சிறப்பை சிவபெருமான் கலிக தாண்டவத்தில் உணர்த்துகின்றார். நான்காவது விஜய தாண்டவம் என்பது முன்பு உலக நன்மையையும் சிறப்பையும் குறைக்க வல்ல அந்த ரிஷிகளை நல்வழிப்படுத்த விரும்பிய சிவபெருமான் தாம் ஒரு முனிவரைப் போல திருவேடம் பூண்டு அவர்களது இருப்பிடம் செல்கின்றார். அந்த முனிவர்கள் மர வழியில் வேள்வியை நடத்தி சிவபெருமானை அழிக்க பல்வேறு பொருட்களை ஏவ அவற்றையெல்லாம் வெற்றி கொண்டு தாண்டவமாடியது விஜய தாண்டவம். ஐந்தாவதான ஊர்த்வ தாண்டவத்தின் சிறப்பு என்பது இந்த தாண்டவத்தின் இடையே சிவபெருமான் ஒரு திருப்பாதத்தை உயர்த்தி மேலே வைத்துக்கொண்டு திருத்தலயையில் தாண்டவம் செய்து மெல்ல விளம்பிதத்திற்கு லயையை மாற்றி தாண்டவம் செய்ய துவங்குகின்றார். ஆறாவதான உமா மகேஸ்வர தாண்டவம் என்பது அனைத்தையும் தன்னுள் சிவபெருமான் அடக்கிக் கொள்ளும் நேரம் உமாதேவியும் மகேஸ்வரனாரும் இணைந்து புரிகின்ற திருநடனம். வீரபைரவன் என்னும் பெயரில் பரமனும் வீரபைரவி என்னும் பெயரில் அம்பிகையும் நிருத்தம் செய்கின்றனர். இந்த தாண்டவம் உமா தாண்டவம் அல்லது உமா மகேஸ்வர தாண்டவம் என்று பெயர் கொண்டது. ஏழாவதான சம்ஹார தாண்டவம் உலகங்கள் அனைத்தையும் தன்னுள் அடக்கிக் கொண்ட நிலையில் பரமசிவனார் புரியும் பிரளய தாண்டவம் சம்ஹார தாண்டவம் ஆகும். ஸ்மசானமே ஆடல் அரங்காக திருநீறு அணிந்து சடையில் சந்திரகலை அசைந்தாட எம்பெருமான் ஆடுகின்ற தாண்டவம் இது. இவ்வாறு கூறப்படுகின்றன சாஸ்திரங்களிலே. இனி நாட்டிய முறைப்படி இந்த தாண்டவங்களின் இலக்கணங்களும் கூறப்படுகின்றன. பொதுவாக சிவதாண்டவ இலக்கணம், அதிலே சிவதாண்டவம் பனிரெண்டு எழுத்துக்களை கொண்ட சதுரஸ்ர அட்டதாளத்தில் செய்யப்படும். இந்த தாளம் இரண்டு லகுக்கள் இரண்டு துருவங்கள் கொண்டு சமகதியில் விளங்குவதாகும். பொதுவாக நிருத்தியத்தில் வலது பக்கத்து கை கால்களால் அபிநயம் செய்து அத்தகைய ஹஸ்தபாத விந்யாசத்தையே இடது பக்கத்தாலும் செய்து கரணத்தையோ அங்ககாரத்தையோ முடிக்க வேண்டும். இதற்கு இந்த தாளம் மிகவும் அனுகூலமானது. முதல் எட்டு எழுத்துக்கள் நான்கு நான்கு என பிரிந்துள்ளதால் அழகாக விந்யாசம் செய்து பிறகு ஈந்த இரண்டு துருவங்களில் தீர்மானம் அபிநயம் செய்யப்படும். உமா சம்ஹார தாண்டவங்களில் மட்டும் விஷமகதி தாளம் இருக்கும். அவற்றில் பதினான்கு எழுத்துக்களை கொண்ட தமார் அல்லது ஏழு எழுத்துக்களை கொண்ட திரிபுட தாளம் இருக்கும். நாட்டிய சாஸ்திர முறையில் இந்த தாண்டவங்களின் இலக்கணங்கள் கூறப்படுகின்றன. முதலாவது ஆனந்த தாண்டவத்தில் உலகம் தோன்றுவதையும் அதற்குரிய அசைவுகளையும் வெளிப்படுத்தும் அபிநயம் இதில் காணப்படும். எனவே இது விளம்பித லயையில் துவங்கும். முதன் முதலாக பிரணவம் தோற்றுவிக்கப்பட்டு அதன் பிறகு உயிரினங்களுக்கு தனுகரண புவனங்கள் கொடுக்கப்படுவதற்கு அறிகுறிகளாக அவற்றின் அசைவுகள் முதலியவற்றை பார்வை, புருவம், தலையால் செய்யும் அபிநயங்கள், ஹஸ்தமுத்திரைகள், சாரி, கரணம் முதலிய நாட்டிய முறைகளை ஒட்டி உறுப்புகளின் அபிநயம் இந்த நிருத்தியத்தில் பிரயோகம் செய்யப்படும். ஆனந்த தாண்டவத்தில் பிரயோகம் செய்யப்படும் ஒலிகளும் குறிக்கப்படுகின்றன. இரண்டாவதான சந்தியா தாண்டவம் விளம்பித லயையில் துவங்கி மத்திய லயையில் முடிவு பெறும். இதில் உடல் உறுப்புகளின் அசைவுகளாகிய அபிநயங்கள் அதோடு கூட காப்பியச் சுவையை தோற்றுவிக்கும் மெய்ப்பாடுகளும் நன்கு விளங்கும். அதாவது ரசானந்தத்தை தோற்றுவிக்கும் நாட்டியம் இது. இதில் அர்த்தநாரீஸ்வர ஜதி சிறப்பானது. மூன்றாவதான கலிக தாண்டவம், அது திரிபுர சம்ஹார தாண்டவமும் கலிக தாண்டவமும் ஒன்று போலவே இருக்கும். இதில் வீரம், சினம், அச்சம் எனும் சுவைகள் நன்கு விளங்கும். ஒவ்வொரு அபிநயமும் அர்த்தநாரீஸ்வர நடனத்தைப் போல வலது கையால் அபிநயம் செய்யும் போது தாண்டவ முறையையும் இடது கையால் அபிநயம் செய்யும் போது லாஸ்ய முறையையும் பின்பற்றி செய்ய வேண்டும். முதலில் சூலத்தை கையில் ஏந்தி அரக்கனை குத்தியது போல வலது கையால் அபிநயம் செய்ய வேண்டும். இது ஆவேசத்துடன் வீரம் கொப்பளிக்க காண்போருக்கு அச்சம் விளைவிப்பதாக அமையும்.
மீண்டும் இதையே இடது கையால் அபிநயம் செய்யும் போது வீரத்துடன் மங்கையர்க்கு இயல்பான மென்மையும் கலந்து நளினமாக அமையும். இவ்வாறு தாண்டவமும் லாஸ்யமும் இணைந்த இந்த தாண்டவத்தை அபிநயம் செய்வது மிக கடினமான காரியம், எளிதானது அல்ல. மிக்க திறமையுடன் அடுத்தடுத்து கம்பீரமும் நளினமுமான முறைகளை இதில் கையாள வேண்டும். மிருதங்கமும் அதற்கு ஏற்ப சிறப்பான முறையில் வாசிக்கப்பட வேண்டும். இதற்கு சக்கராகாரவரணம் எனும் முறை பயன்படுத்தப்படும். குயவன் தன் சக்கரத்தின் மீது மண்ணை பிசைந்து வைத்து சக்கரம் ஒருமுறை சுற்றி வந்ததும் சிறிது சிறிதாக ஒழுங்குபடுத்தி முடிவில் மண் பாத்திரத்திற்கு சீரான தோற்றமும் வரும்படி செய்வது போல இந்த சக்கராகார பரணமும் வளைவுகளைக் கொண்டு நிருத்தியத்தில் முறையே விந்யாசங்கள் மாறி முடிவில் எழில்மிகு நிருத்திய முறையாக தோற்றம் பெறும். அடுத்ததாக விஜய தாண்டவம் முதலில் நாட்டியமாக விளம்பிதலயையில் துவங்கி நிருத்தியமாகி துருதலயையுடன் முடியும். இதில் முக்கிய பாத்திரம் சிவபெருமான். முத்திரைகளுடன் அபிநயம் செய்யத் தொடங்கி அபிநயம் தொடர்ந்து செய்யப்படும். கஜாசுரனை கொன்ற பிறகு செய்யப்படும் நிருத்தியத்தில் வீணையில் வாசிக்கப்படும் தகனங்களைப் போன்ற ஜதி மிருதங்கத்தில் வாசிக்கப்படும். நான்காவதான ஊர்த்வ தாண்டவம். இது லாஸ்யம் தாண்டவம் இரண்டும் இணைந்தது. பரமசிவனார் ஒரு காலை தூக்கி உயர்த்தி தலைமேல் வைத்துக்கொண்டு நாட்டியம் செய்ததாக இருந்தாலும் இன்று இதை அபிநயம் செய்பவர்கள் அவ்வாறு செய்வதில்லை. அடுத்ததாக சம்ஹார தாண்டவம். முத்தாயியுடன் துவங்கும் இந்த லயக்கு சரியான ஜதிகளுடன் நிருத்தியம் துருதலயையில் துவங்கப்பட்டு முறையே விளம்பமாக முடியும். இயற்கையுடன் ஒன்றி படைப்பின் சிறப்பினை உணர்ந்து கொண்ட நடனக் கலைஞன் இறைவனிடம் மனம் ஒன்றி தன்னை அப்பெருமானுக்கு முழுமையாக அர்ப்பணம் செய்து கொண்டபோதுதான் தாண்டவத்தை நன்கு ஆட முடியும். இந்த தாண்டவம்தான் நாட்டியக்கலைக்கு கருவூலம் ஆகும். சிவதாண்டவத்தை விளக்க வேண்டுமென்றால் அதுவே ஒரு மிகப்பெரிய சாஸ்திரமாக இருக்கும். எனவே இவை அனைத்தையும் ஒருங்கு சேர்த்து எண்ணும் பொழுது ஆகம பேதங்களாலும் புராண வரலாற்று மாறுபாட்டாலும் சிவயோகியின் தியான வேறுபாட்டாலும் சிற்பிகளின் சிந்தனை திறம் செய்திறம் இவற்றாலும் ஒரே வகையான நடனங்கள் பல வகையாக காட்சியளிக்கின்றன என்பதை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அதனால்தான் பல்வேறு வகைகளிலும் ஒரே பெயரில் இருக்கின்ற தாண்டவங்கள் மாறி மாறி விளக்கப்படுகின்றன. சிலவற்றுள் அங்ககார கரண இணைப்புகளாலும் சில மாற்றங்கள் பரத சாஸ்திர முறையாகவும் அமைந்திருக்கின்றன. சில்ப சாஸ்திரிகள் தாண்டவ பேதம் பதினாறு என்றும் கூறுகின்றனர். பரத சூட்டாமணி என்னும் நூல் பஞ்சகிருத்திய தாண்டவங்களாக அகோர தாண்டவம், ஊர்த்வ தாண்டவம், ஆச்சரிய தாண்டவம், ஆனந்த தாண்டவம், சௌந்தரிய தாண்டவம் என்று ஐந்து தாண்டவங்களை சிவபெருமான் ஆடினார் என்று அறிவிக்கின்றது.
பரதசார சங்கிரகம் என்னும் நூல் அற்புத தாண்டவம், அனவரத தாண்டவம், ஆனந்த தாண்டவம், பிரளய தாண்டவம், சங்கார தாண்டவம் என்ற ஐந்தை அறிவிக்கின்றது. அதோடு சிவபெருமானின் மிக முக்கியமான நூற்றி எட்டு தாண்டவ பேதங்கள் சாஸ்திரங்களிலே விளக்கப்படுகின்றன. அவற்றை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.